ராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியில உச்சம் பெறக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார் இரண்டாம் இடத்துல செவ்வாய் ஏற்கனவே இருக்கிறாரு இந்த மாதத்துல சூரியனும் நீச்சமாகி வரப்போறாரு இந்த மாதிரியான இந்த கன்னி ராசிக்கு பலவிதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல சுக்ரன் பாத்தீங்கன்னா உங்க ராசியில நீச்சமாக போறாரு நீச்சமாக போறாரு அப்படின்னா சுக்ரன் யாரு அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி குடும்ப ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலே நீச்சமாகிறார் அடுத்து பாக்கிய பாகியஸ்தானாதிபதியும் கூட அதே சுக்கரன் அவர் உங்களுடைய ராசியிலே நீச்சம் அடையறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள்னால பெரிய அளவுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க இது வரைக்கும் உங்களுக்கு எதிரிகளாக இருந்திருக்கிறாங்க உங்களுக்கே துரோகம் செஞ்சிருக்கிறாங்க உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துருக்கிறாங்க ஏன்னா கன்னிராசி என்பர்கள் எல்லாரும் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு அவங்களுக்கு தலை வணங்கக்கூடிய ஒரு அன்பர்கள் நேர்களாக தான் இருப்பாங்க இதனால மேலே ஏறி மிதிச்சுக்கிட்டே போவாங்க இந்த கன்னிராசி அன்பர்களை அந்த அளவுக்கு ஒரு பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அந்த குடும்ப உறுப்பினர்கள்னால தேவையில்லாத மன உளைச்சல்கள் நீங்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது உடன் பிறந்தவர்களால நல்ல நன்மைகளும் நல்ல ஒரு ஒத்துழைப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் உடன் பிறந்தவர்கள்னால உங்களுக்கு ஒரு புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மென்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்

உறவுகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் அதாவது தந்தை வழி தொழிலை நீங்க ஏற்றி நடத்துவதற்கும் தந்தை வழி சொத்துக்களை நீங்க அனுபவிப்பதற்கும் உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் விஷயத்துல நிறைய ஒரு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்குன்னு தனியாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதும் அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பா வழி சொத்துக்கள் இருந்து ஒரு ஷேர் உங்களுக்கு வர்றதும் அடுத்து பூர்வீக சொத்துக்கள் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதும் பூர்வீக சொத்தை நீங்க நல்ல ஒரு ரெண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதும் இந்த மாதிரியான அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு அடிக்கடி இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல நான் அப்பா வழியில உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சாலும் அப்பாவினுடைய தொழில உங்களால ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும் அந்த தொழில பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிடித்தமான ஒரு சூழ்நிலைகள் இல்ல இந்த தொழில வச்சு ரன் பண்றதுக்கு நான் உமாவே இருந்தடலாம் அப்படின்ற மாதிரியாக அந்த அப்பாவினுடைய தொழில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்காது அடுத்து இந்த இந்த வேலை உங்களுக்கு உயர் அதிகாரிகள் இப்ப காணாம போகிறதுக்குண்டான ஒரு டைமாக இருக்கும் அதே சமயத்துல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏதாவது வேண்டிய வருமானம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு அமைப்பாக தான் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல இந்த கண்ணீராசி என்பர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகள்ல நிறைய துரிதமா முயற்சி செய்வீங்க நல்ல நல்ல வரன்கள் எல்லாம் அமைய போகுது உங்களுக்கு பிடித்தமான வரன்கள் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை இப்படி எல்லாம் ஒரு பலதரப்பட்ட விஷயத்துல ஒரு சந்தோஷமான ஒரு உறவுகளையும் ஒரு குடும்ப வாழ்க்கை கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இருக்கும் அதே சமயத்துல காதல் போன்ற விஷயங்கள்ல ஒரு கருத்து வேறுபாடுகள் கடந்த மாதத்துல இருக்கும் எப்ப உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சக்சஸ் ஆன விஷயங்கள் அதாவது காதல்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு எதிர்பார்க்கறது அடுத்து ஆப்போசிட் ஆள் ஒன்னு எதிர்பார்க்கறது இந்த மாதிரியாக எல்லாம் இருந்து ஏதோ ஒரு விதத்துல மனஸ்தாபம் வந்திருக்கும் அந்த மனஸ்தாபத்தை இப்ப புரிஞ்சு ரெண்டு பேருமே நம்ம செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அதுல ஒரு சமாதானமாக ஆகக்கூடிய ஒரு நேரம் இப்போ உங்களுக்கு அந்த பெற்றோர்களின் ஆதரவும் முழுமையாக கிடைக்கும் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு அதனால காதல் ஜோடிகளுக்கு எல்லாருக்குமே இந்த அக்டோபர் மாதம் ஒரு குதூகலமான ஒரு மாதமாக தான் இருக்கும் நிறைய பேருக்கு அது சக்சஸா திருமணம் வரைக்கும் போறதுக்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும் போது ஹாப்பியா இருக்கிறீங்களா அதே மாதிரி எப்போதுமே ஹாப்பியா இருங்க ஏன்னா கண்ணீராசி என்பர்கள் கடந்த ரெண்டு வருடத்துல நீங்க சம்பாதித்த அவமானங்கள் நீங்க சம்பாதித்த பணத்தை தேவையில்லாத நஷ்டங்களை நம்ம கணக்குல போட்டோம் அப்படின்னா அந்த ஒரு என்ன சொல்றது ஐடி ரிட்டர்ன் பேஜஸை விட நம்மளுக்கு நிறைய இருக்கும் அந்த அளவுக்கு மிக பெரிய அளவுக்கு அதனுடைய வேதனைகள் சோதனைகள் சாதனைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கும் கன்னிராசி என்பர்கள் அதெல்லாம் நம்ம இப்ப சொன்னா இந்த வீடியோ முழுவதும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் வெளிநாட்டு முயற்சிகள்ல சக்சஸ் அடுத்து பாத்தீங்கன்னா விசா சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இதெல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கு அதனால யார் யாரெல்லாம் வெளிநாட்டுல போய் படிக்கணும் முயற்சி பண்றீங்களோ அவங்க தாராளமா இந்த காலகட்டம் முயற்சி பண்ணலாம் அடுத்து எஜுகேஷன் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய வெளிநாட்டுல வேலை இல்லாமல் இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் பார்ட் டைம் ஜாபா சில பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வெளிநாட்டுல படிக்க போறீங்க அப்படின்னு போனவங்களுக்கு எல்லாருக்கும் திடீர்னு இருந்தாப்புல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் வரும் இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் முறை வாய்ப்புகள் எல்லாம் வரும் அது எல்லாத்தையுமே நீங்க அழகா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் ஆக தான் இருக்க போகுது இந்த கண்ணீராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் இத உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு தசா அமைப்புகள் இருக்கு இப்ப இந்த கண்ணிராசி என்பர்கள் இருக்கிறாங்க குரு தசை சனி தசை கொஞ்சம் ஏஜ்ல அதாவது ஒரு ராகு தசை இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் இந்த ராகு தசையில இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அதே சமயத்துல பணம் வருமானத்துல எல்லாம் கராரா இருங்க யார்கிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட ரொம்ப கராரா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஏமாற்றங்கள் இல்லாம இருக்கும் அதே சமயம் குரு தசை சனி தசை எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்ணீராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் படிப்படியாக உடைய உயரக்கூடிய ஒரு நேரம் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மென்ட் நிறைய இருக்கும் முதல்லயே சொன்ன மாதிரி எந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் எந்த இடத்துல சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கு இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம் அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பாக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க இந்த மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படின்னு போடுங்க உங்களுக்கு அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நன்றி வணக்கம்